Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் ஜவ்வரிசி வச்சு முற்றிலும் புதிய சுவையில் அருமையான ருசியில் எளிமையாக இந்த ஃபெஸ்டிவலுக்கு இப்படி ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு இது கூடவே டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் உப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த மாவோடு கலந்துக்கிற அளவுக்கு சின்னதாக அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதோட 3/4 கப் அளவு அரிசி மாவுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம், நல்ல சூடு வெல்லம், நல்லா கொதித்த தண்ணியாக சேர்த்துக்கணும். நார்மல் வாட்டர் சேர்க்கக்கூடாது, ஆறுன வெந்நியும் சேர்க்கக்கூடாது. எந்த அளவுக்கு கொதி தண்ணி சேர்க்கமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் சூடெல்லாம் போனதுக்கப்புறமா கையை வச்சு சின்னதாக அழுத்தம் கொடுத்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி ரொம்ப நேரம் பிசையணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்க சின்னதாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்கும். அதனால தான் சேர்த்துருக்கேன். இப்போ அது கொதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் நமக்கு விருப்பமான ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவை எடுத்து சின்னதாக உள்ளங்கையில் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா இந்த ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக எடுத்துட்டு நல்ல சென்டரில் வச்சுட்டு நல்ல ஒரு சின்னதாக அழுத்தம் கொடுத்து ரோல் பண்ணோன்னா இந்த ஷேப்பில் வரும். இன்னொன்று இது போல் உருட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நல்லா உருட்டிட்டு நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற சிஸ்ஸரை வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம கைட்டு எடுக்கும்போது இவ்வளோ குட்டியாக வராது. சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணும்போது எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். எவ்வளோ குட்டியாக வந்திருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ குட்டியாக வரும். நம்ம கைட்டு எடுத்து பண்ணோன்னா அவ்வளோ குட்டி வராது. இதுபோல் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இது எல்லாத்தையும் நீங்கள் உருட்டி வச்சு எடுத்துக்கோங்க.
நான் இது போல் எல்லா மாவையுமே நல்லா ஒவ்வொரு ஷேப்பில் உருட்டி எடுத்திருக்கேன். இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கரைச்ச மாவை ஊற்றினா தான் நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால இது ரெண்டு சேர்த்து அவ்வளோ ஒரு திக்னஸ் கிடைக்கும். இப்போ இதோட எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்க மாவு உருண்டைகளை இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடலாம். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கரைஞ்சி போகாமல் அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக வரும். ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அப்போ அப்போ நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதில் உள்ள தண்ணி வற்றி நல்ல மாவு வெந்து வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு திக்னஸில் தான் இருக்கும். இருந்தாலும் அரிசி மாவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவுக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட நீங்கள் கொஞ்சமாக வேக வச்சு சேர்த்துக்கலாம். இதுக்கு இனிப்புக்கு 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நார்மலாக சீனி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பாதி வெல்லம் பாதி சீனி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பாதாம் குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் எடுத்து கொஞ்சமாக நெய் போட்டு நல்லா வறுத்தெடுத்து வச்சுக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நல்லா கட்டியான தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு எடுத்து இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு வறுத்து வச்சுருக்க பாதாம் தேங்காவை இதோட மேலே தூவி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் விருப்பமானதை இதோட தூவிக்கோங்க. முந்திரி தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் தேங்காய் எடுத்து நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக ஜவ்வரிசி வச்சு பால் கொழுக்கட்டை செய்யுங்க. பிள்ளைங்களும் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட இது போல் செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.